தொட்டார் சுருங்கி செடியின் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். காந்த சக்தி உடைய தொட்டார் சுருங்கி செடி காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் அதிகமாக காணப்படுகிறது. இந்த செடி அதிகமான காந்த சக்தி உடையது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். இந்த தெய்வீக மூலிகையை தொடர்ந்து 48 நாட்கள் தொட்டு வந்தால் மனோசக்தி அதிகரிக்கும் என்று மனோ தத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். நமஸ்காரி என்று அழைக்கப்படும் இந்த மூலிகை காந்த சக்தி உடையது. வன்னி மரம் போல் தெய்வ சக்தி உடைய மூலிகை என்பதால் துளசி போல் வீட்டில் வைக்கலாம். இதனை தொடுகின்ற பொழுது அதனுடைய சக்தி மனிதனுள் மின்சாரம் போல் பாயும். 48 நாட்களுக்கு தவறாமல் தொட்டு வந்தால் மன ஆற்றல் அதிகமாகி சொன்ன சொல் பலிக்கும் சக்தி நமக்கு கிடைக்கிறது. மேலும் இதன் இலைகளை களிமண்ணுடன் அரைத்து பற்று போட வாத வீக்கம் குறையும், கீழ்வாதம் கரைந்துவிடும்.